அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவசக்தி தத்துவத்தை அறிந்திருக்காத ஒரு யோகி முத்தி மோட்சத்தை பெற முடியாது. சிவம் என்றால் என்ன? சக்தி என்றால் என்ன? சிவம் என்பது உள்ளிலே உறைந்திருக்கக்கூடிய ஜீவசக்தி. சக்தி என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த உலவும் சக்தி. அதாவது ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயு ஆகியவையே சிவசக்திகளாக உருவகப்படுத்தி சொல்லப்படுகின்றன. சிவம் என்பது உயிர் தத்துவம், சக்தி என்பது உடல் தத்துவம். இந்த இரண்டு தத்துவங்களும் இணைந்திருக்கும் நிலையில்தான் சகல ஜீவராசிகளின் இயக்கம் என்பது நடைபெறுகிறது. சக்தி சிவ சேர்க்கை என்பது சதா சர்வ காலமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மானுட உடல் என்பது இன்றைய விஞ்ஞானத்தின் கூற்றுப்படி பல்லாயிரக்கணக்கான கோடியிலே இருக்கக்கூடிய செல்களின் தொகுப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. புதிய செல்கள் உருவாவதும் பழைய செல்கள் அழிந்து போவதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது உடற்தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆய்வாளர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த மனிதன் இப்போது இல்லை, அப்போது இருந்த உடல் வேறு, இப்போது இருக்கின்ற உடல் வேறு. காரணம், எண்ணற்ற செல்கள் மடிந்து போயின, புதிய செல்கள் உருவாகி இப்போது இருப்பது புதிய மனிதன் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். இந்த விளக்கங்களை வைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் மரணமும் ஒவ்வொரு நாளும் ஜனனமும் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதையே ஆதிசங்கர பகவத்பாதாள் தன்னுடைய பஜகோவிந்தம் என்கிற நூலிலே புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இத சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாலமுராரே என்று பாடியிருந்தார். ஒவ்வொரு முறையும் ஜனனம் மரணம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது என்பது அந்த பாடலிலே சொல்லப்பட்ட கருத்தாகும். அதை வைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நாம் புதிதாக பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் தான் இருக்கிறோம். எனவே பிறப்பு என்பது எப்போதோ ஏற்பட்டது, இறப்பு என்பது எப்போதோ ஏற்பட போகிறது என்று கருதி இருப்பது மடமையாகும். பிறப்பு இறப்பு என்பது ஒவ்வொரு வினாடியும் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது புதிய செல்களின் உற்பத்தி இல்லாமல் மொத்தமாக முடிந்து தீர்ந்து போகிறதோ அப்பொழுது சிவம் என்கிற நிலை போய் சவம் என்கிற நிலை வந்துவிடுகிறது. சக்தி தத்துவத்தின் நுணுக்கங்களை எல்லாம் திருமூலநாயனார் சொல்லக்கூடிய அற்புதமான விளக்கங்களைக் கொண்டு இவற்றை நாம் சரியாக விளங்கிக் கொள்ளலாம். குலாவிய கோலக்குமரி என் உள்ளம் நிலாவியிருந்து நெடுநாள் அணைந்தும் உலாவியிருந்து உணர்ந்து உச்சியின் உள்ளே கலாவியிருந்த கலைத்தலையாளே. ஜீவசக்தியாகிய வாயு என்பது உடல் முழுவதும் பரவி இருந்தாலும் கூட சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய தன் மணாளனாகிய சிவனோடு இணைந்தே அவ்வப்போது கலவியிலே ஈடுபட்டு வருகிறது. உலாவி இருக்கிறது உடல் முழுவதும், அவ்வப்போது தன் தலைவனாகிய சிவனோடு சீவனோடு கலவி ஏற்பட்டும் இருக்கிறது. இது காரணமாக ஒவ்வொரு நாளும் புதிய புதிய செல்கள் உற்பத்தியாவதும் பழைய செல்கள் மறைந்து போவதுமான காரியம் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் இந்த பதிவின் தொடக்கத்திலே கொடுத்த விளக்கம் இந்த பாடலிலே இருந்து பெறப்பட்டது என்பதை சகோதர சகோதரிகள் இப்போது புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். குலாவுதல், நிலாவுதல், உலாவுதல், கலாவுதல் என்கிற இந்த நான்கு நிலைகளிலே ஜீவசக்தியாகிய வாயு என்பது எப்பொழுதும் கன்னியாக இளமையாகவே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஆன்மா இளமையாக இருக்கிறது, உடல் மட்டுமே முதுமை என்பதை பெற்று மரணத்தை நோக்கி பயணிக்கிறது. சிவசக்தி தத்துவத்தை விளங்கிக் கொள்ள நீண்ட நெடிய ஆராய்ச்சிகளை சித்தர் பெருமக்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு திருமூலருடைய இந்த திருப்பாடல் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. கலைத்தலை நெற்றி ஓர் கண்ணுடை கண்ணுள் முளைத்தலை மங்கை முயங்கி இருக்கும் சிலைத்தலை ஆய தெரிவினை நோக்கி அலைத்த பூங்கொம்பினள் அங்கு இருந்தாளே. கலைத்தலை, கலை என்று சொன்னால் அது அறிவை குறிக்கிறது. நெற்றிக்கண் என்று சொல்லப்பட்டது சுழுமுனை மையத்தை குறிக்கிறது. நெற்றிக்கண் என்று சொல்லப்பட்ட அந்த ஒற்றை கண் தான் ஞானத்தின் கண்ணாக இருக்கிறது. சாதாரணமாக மங்கையர் என்று சொல்லும் போது அவர்களுக்கென்று ஒரு உடற்தோற்றம் இருக்கும். ஆடவர் என்று சொல்லும் போது அவருக்கென்று ஒரு உடற்தோற்றம் இருக்கும். ஆனால் இங்கே ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒரு கொம்பிலே படர்ந்திருக்கக்கூடிய பூங்கொடியைப் போல உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய சக்தி தத்துவமாக ஆற்றலாக இருக்கிறாள். சிலையாக இருக்கக்கூடிய இந்த மனித உடலிலே அதன் உள்ளீடாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆற்றலாக அன்னை இருக்கிறாள். அந்த அன்னையை ஜீவசக்தியாகிய வாயு என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஓர் கண்ணுடை கண்ணுள் இருக்கக்கூடிய தாய் தயாபரி, மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய சுழுமுனை கண்ணிலேதான் இந்த அன்னையினுடைய ஆற்றல் என்பது புறப்பட்டு வருகிறது என்பதே இதன் பொருளாகிறது.
இருந்தனள் ஏந்திழை என் உள்ளம் மேவி பொருந்திரு நால் விரல் புக்கணன் புல்கி திருந்திய தானுவில் சேர்ந்து உடன் ஒன்றி அருந்தவம் எய்தினள் ஆதியினாளே. ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் பன்னிரண்டு அங்குலங்களுக்கு ஜீவசக்தியாகிய வாயு வெளியே சென்று நாசமடைகிறது. மீண்டும் நான்கு அங்குலம் மட்டுமே உள்ளே திரும்பி வருகிறது. ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் எட்டங்குலம் ஜீவசக்தியாகிய வாயு நாசமாகிக் கொண்டே வருகிறது. நாளொன்றுக்கு இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் என்று கொண்டு வாழ்ந்திருந்தாலும் நூற்று இருபது ஆண்டுகள் வாழ முடியும் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். ஆனால் மனிதர்கள் தாங்கள் செய்யக்கூடிய தவறான காரியங்களால் மெல்ல மெல்ல தங்களுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை இழந்து தேகத்தில் இருக்கக்கூடிய சிவதத்துவம் என்பது நசித்து போய் விரைவிலே மரணத்தை தழுவியும் விடுகிறார்கள். தானு என்று இங்கே சொல்லியது முதுகுத்தண்டாகிய பகுதியை. முதுகுத்தண்டிலே இருந்து உடல் முழுவதும் எழுபத்து ஈராயிரம் நாடிகளாக பரிணமித்து நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு நம்முடைய உள்ளம் என்று அழைக்கப்படக்கூடிய மனம், அதனுடைய உட்பிரிவுகளாக இருக்கக்கூடிய புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இந்த நான்கை கொண்டும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவையெல்லாம் மனதிலே ஒடுங்கி, மனம் என்பது சுழுமுனை மையத்திலே ஒடுங்கி, சுழுமுனை மையத்திலே இருந்து ஜீவனை சென்று சேரக்கூடிய இடைவிடாத வாசிப்பயிற்சியின் காரணமாக யோகி ஒருவன் தவம் இயற்றியவன் என்று ஆகிறான். தானுவில் சேர்ந்து உடன் ஒன்றி அருந்தவம் எய்தினள் ஆதியினாள் என்று சொல்லியதால் ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்திலே சேர்ந்து முதுகுத்தண்டிலே ஒட்டி சிரத்தின் உள்ளே சென்று ஒடுங்குவதுதான் தவம். அதுவும் சாதாரண தவமல்ல, அருந்தவம் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். இந்த அருந்தவத்தை செய்வது யார்? ஜீவசக்தியாகிய வாயுவே அன்றி வேறல்ல. எனவே அன்னை பராசக்தியை அருந்தவம் செய்யக்கூடியவள் என்று குறிப்பிடுகிறார். ஆதி அனாதி அகாரண காரணி சோதிய சோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதி என் உள்ளத்து உடன் ஏய்ந்தாளே. மாது சமாதி என்கிற நிலையிலே நம்மை கொண்டு போய் வைக்கிறாள். அவள் மனோன்மணியாக இருக்கிறாள். மங்களி எப்போதுமே நாசமில்லாதவளாக இருக்கிறாள். சீவன் என்பது நெருப்பாக இருக்கும் போது அதிலே இருந்து வெப்பத்தை எவ்வாறு பிரிக்க முடியும்? நெருப்பும் வெப்பமும் எப்போதும் இணைந்தேதான் இருக்கின்றன. மரணம் என்பது ஏற்படும் போது மனிதனுடைய ஜீவனாகிய சிவனின் பிரகாசம் குறைகிறதே அல்லாது அது ஓய்ந்து போய்விடுவதில்லை அல்லது அழிந்துபட்டு போய்விடுவதில்லை. அது மறுபடியும் பிரகாசத்தை பெற்று மற்றொரு உடலை நாடிச் செல்லுகிறது.
இப்படி இருக்கக்கூடிய காரணத்தால் அகாரண காரணி என்று அன்னை அழைக்கப்படுகிறாள். காரணத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது குழப்பம்தான் ஏற்படும். எதனால் இந்த மரணம் ஏற்படுகிறது, எதனால் இந்த ஜனனம் ஏற்படுகிறது என்று பார்த்தால், ஜனனம் என்பது ஏற்பட்ட போது தன் அறிவை கொண்டு தன்னுள்ளே இருந்த ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பது ஜீவர்களுக்கு பராவரத்தால் கொடுக்கப்பட்ட கட்டளை. அந்த கட்டளையை மறந்து ஜீவனை நாசப்படுத்தி மறுபடியும் அது க்ஷீண நிலைக்கு சென்று மற்றும் ஒரு பிறவியை எடுக்க வேண்டிய அவசியத்திற்கு வரும்போது அது அகாரணம் என்கிற நிலைக்கு போகிறது. காரணம் என்பது ஜீவனின் பிரகாசம் கெட்டுப்போவதுதான். சோதி சுகபர சுந்தரி என்று சொல்லிய காரணத்தால் ஜீவனுடைய பிரகாசம் எப்போது அவிந்துபட்டு போகிறதோ அப்போது மரணம் ஏற்படுகிறது என்பது பொருளாகிறது. ஏய்ந்தனள் ஏந்திழை என் உள்ளம் மேவி நயந்தனள் அங்கே நமசிவய என்னும் அயந்தனை ஓரும் பதம் அது பற்றும் பெயர்ந்தனள் மற்றும் பிதற்று அறுத்தாளே. மனிதர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடியது மனமயக்கம், குழப்பம். இன்று வருமோ நாளை வருமோ மரணம் என்று எண்ணி எண்ணி அஞ்சியபடியாகவே ஒவ்வொரு நாளையும் மனிதன் கழிக்கிறான். இப்போது வருமோ எப்போது வருமோ என்கிற நிலை இருந்தாலும் கூட இந்த நிலையிலே இருந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டு மேன்மையை அடையக்கூடிய வாசிதவம் முதலாகியவற்றை ஒழுக்க நெறி கடைப்பிடித்து பயில வேண்டும் என்கிற எண்ணம் கிஞ்சித்தும் இல்லாமல் மனிதர்கள் ஏமாந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். அன்னை பராசக்தியை ஏந்திழை, மிக மிக மென்மையானவள், இரக்கம் கொண்டவள். என் உள்ளத்திலே அவள் தங்கியிருந்து நமசிவய என்று அழைக்கப்படக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற ஐந்து தத்துவத்தை கொண்டிருந்தாலும் கூட அகங்காரம் என்கிற மனம் அயன், அதாவது பிரம்மா என்கிற நிலையிலே இருந்து புறத்திலே சென்று நாசமடைகிற காரணத்தால் எல்லாமே பாழாகி போகிறது என்பதை புரியப்படுத்தி சுயசிந்தனையை கொடுத்து அகங்கார மனத்தை தவிர்த்து சுழுமுனை மையத்திலே நிலை நின்று உன்னை காப்பாற்றிக்கொள் என்று உள்ளிலே இருந்து சத்குருவாக இருந்து நமக்கு உணர்த்தியபடியாகவே இருக்கிறாள். அன்னை உணர்த்த மறப்பதில்லை. அன்னையின் கூற்றுக்களை மறுப்பதும் மறப்பதும் நாமாகவே இருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவை நாசமடையாதபடியாக காப்பாற்றி எவர் ஒருவர் சுழுமுனை மையத்திலே அதை நிலைநிறுத்த ஒடுக்க பழகுகிறாரோ அவர் நிச்சயமாக அன்னை மனோன்மணியின் அன்பிற்கு பாத்திரமாகி முத்தி மோட்சத்தை பெறுவார்கள் என்பதிலே எவ்விதமான ஐயமும் இல்லை. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லித் தருகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.